பேசுறீங்கன்னு கேட்குறாரு. துபாயில இவங்க வித்தி ஏகே புரியல. நல்லா இருக்கேன் ஐஸ்வர்யா, நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome.
Bhaskara.
கமெண்ட்ஸை படிக்க மட்டும்தான்ப்பா சொல்லி கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்ப்பா எனக்கு படிக்க தெரியும். அடியே உஷா, அந்த டீயை பண்ணிக்கோ.
அக்காவா?
ஏம்மா தாய், இந்த பக்கம் மாமா அம்சவல்லி இங்க ஒண்ணு ஃபுல்லா பைத்தியமா வந்திருக்குதுமா. இந்த ஐடி உள்ள கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுமா, வாமா நீ இந்த பக்கம் வாமா.
ஆமா அம்சவல்லி, அந்த பக்கம் வாமா.
என்ன மேடம்? ஆமா விஜய், ஆமா ஆமா செந்தில், லீவு தான். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ராஜகுலம், நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன ஸ்பெஷல்? ஓ அப்படியா கோபி. இரவு என்ன உணவு சாப்பிட்டீங்க? ஸ்ரீதர், இரவு நாங்கள் சாம்பார் சாப்பிட்டோம். Good night. Sivan மகளே வணங்குகிறேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் ஐஷு, நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? நான் இன்னைக்கு தான். அப்படிங்களா கோபி? Okay, welcome. புது வரவுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Happy birthday.
S. அன்பு பாசமா தங்கச்சிக்கு முருகன் அண்ணா வணக்கம். மாமா பதிலே சொல்லலை. என்ன கேட்டீங்க? மாமா சொல்லலை.
என்ன கேட்ட சொல்லு பாஸ்கரா, என்ன பிரச்சனை உனக்கு? நீ எவ்வளவு சம்பாதிக்கிற யூடியூப்லன்னு கேட்டா நீ என்ன கேட்டுன்னு
Thank you Murugan அண்ணா, thank you so மச்.
ஆ பாஸ்கர்,
நன்றி தங்கச்சி, நன்றி அண்ணா, நன்றி.
இந்த மாசம் எவ்வளவு வந்துச்சு அதை சொல்லு முதல்ல, நான் சொல்றேன்.
அம்சவல்லி. அப்போ நீங்க நல்லா ரீல் போடுறீங்க. எப்பா என்னப்பா கே ஏகே, நான் சும்மா ஃபன் தாங்க பண்ணேன். என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? Thank you Aishu, thank you so மச்ண்ணா.
அவங்க ப்ரோ இல்லப்பா, யாருப்பா சிஸ்டர் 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 சொல்லு.
சிஸ்டர் அவங்க
அம்சவல்லி
ఏమో ఇప్పుడు జరగపోతుంది ఇక్కడ చూడు. వేడి ఏమి ఇట్ట వేసేసినాడా చూడు, చూసుకో. ఏమో ఇప్పుడు రాపోతుంది, ఇప్పుడు అది బండి బండిగా అడగపోతుంది.
ஏன் ராம் அப்படிலாம் போடுற?
ఉండు ఉండు. ஹலோ. வானத்தில் இருக்கும் நிலா தினமும் பார்க்கும்.
ராம் ஏன் அப்படி எல்லாம் பண்ற?
அப்படியே ஸ்ரீதர்.
ஏ கார்த்திக் வேற வேலை இருந்தா போய் பாரு. ஓகே ஐஷு, பாய்மா பாய்மா, take care, good night ரா.
புவனா too much of talking.
யாரு டாடி?
Bhuvana Bhuvana
fake ID மாதிரி வந்திருக்க இங்க இருந்தது இப்போதான்.
நான் குடிக்கலம்மா தாயி, எனக்கு குடிக்கிற பழக்கமே இல்லைம்மா.
Good night Aishu, bye, take care, tata.
ஏம்மா இப்படி
Hi அக்கா, ஹாய் கலைவாணி, welcome. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
டெய்லி இதே வார்த்தை, குடிச்சிருக்கியா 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 குடிச்சிருக்கியா.
அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று தான் விடு.
நான் பேசுறது அப்படி இருக்கா என்ன சொல்லு.
டாடி ஃப்ரீயாக போட்டிருக்கு பாத்தியா? தேங்க்ஸ்லாம் வேணாம், ஒரு பீர் ஆர்டர் பண்ணி விடுங்க. எம்மா.
ஆமாம்மா போமா.
இரவு வணக்கம் பிரதர், இரவு வணக்கம்.
உனக்கு எப்ப கல்யாணம் ஆகுதோ அன்னைக்கு நான் சாப்பிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நான் எங்க பீர் அடிச்சிருக்கேனா தண்ணி அடிச்சிருக்கேனான்றாங்க.
அப்படியே கே சரி இருந்துட்டு போட்டோம். பேஸ்ட் இது ஓகே.
ஏன் ராம அம்சவல்லியை திட்டுற?
நல்லா இருக்கேன் பிரதர். கனி துபாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? கவுண்டமணி மேலே கோவமா நீங்க? இல்லை கவுண்டமணி, நான் ஏன் கோவப்பட போறேன்? ஏன் சொல்லுங்க?
ஆமா ஆமா, நீ இன்னைக்கு ஓவரா சாப்பிட்டுருக்க. நேற்று நீ வராத காரணமே அதான்.
ராஜகுலம் பிரதர், என்ன தெரிஞ்சுக்கணும் செந்தில் பிரதர்?
ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
Aishu sister good night. நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு ஹாப்பி சண்டே. எப்படியும் நல்லா சமாளிக்கிறீங்க. ஆமா ஏகே,
இங்கே பாரு இந்த ராமுவை பத்திய இல்ல.
வரேன் வரேன். ஓ என்ன வேணும்?